கிருஷ்ணகிரி மாவட்டம் பர்கூர் அருகே தனியார் பள்ளியில் கடந்த ஐந்தாம் தேதி முதல் ஒன்பதாம் தேதி வரை தேசிய மாணவர் படை முகாம் நடந்தது. அதில் அந்த தனியார் பள்ளியைச் சேர்ந்த பதினேழு மாணவிகள் கலந்து கொண்டனர். அப்போது பள்ளி வளாகத்தில் ஆடிட்டோரியத்தில் தங்கியிருந்த எட்டாம் வகுப்பு படிக்கக்கூடிய பனிரெண்டு வயது மாணவியை என்சிசி பயிற்சியாளரும் நாம் தமிழர் கட்சியின் முன்னாள் நிர்வாகியுமான சிவராமன் என்பவர் பாலியல் வன்கொடுமை செய்துள்ளார். மேலும் அங்குள்ள பதிமூன்று மாணவிகள் பாலியல் தொந்தரவுக்கு உள்ளானார்கள். இந்த விவகாரத்தில் சிவராமன் உட்பட பதினோரு பேரை போலீசார் போக்சோ சட்டத்தின் கீழ் கைது செய்தனர். பின்னர் போலீசார் நடத்திய விசாரணையில் போலீஸ் சான்றிதழ்களை வைத்து தன்னை என்சிசி பயிற்சியாளராக சிவராமன் அறிமுகப்படுத்திக் கொண்டது அம்பலமானது. இந்த வழக்கில் பதினோரு பேர் கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் சுதாகர் என்பவரை போலீசார் தேடி வருகிறார்கள். அவரை பிடிக்க தனிப்படைகள் அமைக்கப்பட்டுள்ளன. இதற்கிடையே மாணவி பலாத்காரத்திற்கு உள்ளான பள்ளிக்கு நேற்று இரண்டாவது நாளாக விடுமுறை விடப்பட்டது. சம்பந்தப்பட்ட பள்ளி முன் ஏராளமான போலீசார் மூன்றாவது நாளாக பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்தனர். கைதான சிவராமன் போலீஸ் பிடியில் இருந்து நேற்று முன்தினம் தப்ப முயன்ற போது கீழே விழுந்ததில் கால் முறிந்தது. அவர் கிருஷ்ணகிரி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். இவர் இதேபோல கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் சில கல்வி நிறுவனங்களில் போலியாக முகாம் நடத்தியுள்ளதாகவும் போலீசாருக்கு தகவல்கள் கிடைத்துள்ளன. அது தொடர்பாகவும் விசாரணை நடந்து வருகிறது. முன்னூறு கிலோமீட்டர் தூரம் பயணம் செய்து சிறப்பு மருத்துவ சிகிச்சை பெற சென்ற இதய நோயாளியான மூத்த குடிமகனிடம் அலட்சியமாக நடந்து கொண்ட மருத்துவமனை நிர்வாகம் அவருக்கு ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் இழப்பீடு வழங்க நாகை நுகர்வோர் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. மயிலாடுதுறை மாவட்டம் கூரைநாடு பகுதியைச் சேர்ந்த மூத்த குடிமகன் பாபுஜி. இதய நோயாளியான இவர் வேலூர் சிஎம்சி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிறப்பு இருதய நோய் மருத்துவ நிபுணர் ஓமன் ஜார்ஜிடம் ஆலோசனை பெறுவதற்காக எண்ணூற்று எழுபது ரூபாய் செலுத்தி இருபத்தி ஐந்து பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்று சந்திக்க அப்பாயின்மெண்ட் பெற்றிருந்தார். அன்றைய தினம் பாபுஜி சிறப்பு மருத்துவரை சந்திக்க சென்ற போது மருத்துவர் அங்கு இல்லை. நீண்ட நேரத்திற்கு பிறகு பயிற்சி மருத்துவர் ஒருவர் பாபுஜியை சில பரிசோதனைகளை செய்யுமாறு கூறியுள்ளார். அதைத் தொடர்ந்து இரண்டாயிரத்தி இருநூற்றி தொன்னூற்றி ஐந்து ரூபாய் செலுத்தி எக்கோ மற்றும் இசிஜி எடுக்கப்பட்டது. அவற்றுக்கான அறிக்கையை பாபுஜி கேட்டபோது மூன்று நாட்களுக்கு பிறகு வழங்கப்படும் என மருத்துவ நிர்வாகம் சார்பில் அலட்சியமாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் மன உளைச்சலுக்கு ஆளான பாபுஜி நாகப்பட்டினம் நுகர்வோர் நீதிமன்றத்தில் பதினேழு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்று வழக்கு தொடர்ந்தார். இந்த வழக்கை விசாரித்த நீதிபதி மூத்த குடிமகன் பாபுஜிக்கு சேவை குறைபாடு மற்றும் மன உளைச்சல் வீண் அலைச்சல் ஏற்படுத்தியதற்காக சிஎம்சி மருத்துவமனை ஒரு லட்சம் ரூபாய் செலுத்த வேண்டும் எனவும் வழக்கு செலவு தொகையாக இருபதாயிரம் ரூபாய் செலுத்த வேண்டும் எனவும் உத்தரவிட்டுள்ளார்.
கொல்கத்தா பெண் பயிற்சி மருத்துவர் கொலை வழக்கை விசாரிக்கும் சிபிஐ அதிகாரி அந்த விசாரணையில் இருந்து தன்னை விடுவிக்க கோருவதாக வெளியான தகவல் பொய்யானது என்று சிபிஐ விளக்கம் கொடுத்துள்ளது. கொல்கத்தாவில் பெண் பயிற்சி மருத்துவர் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டது தொடர்பான வழக்கை இப்போது சிபிஐ விசாரித்து வருகிறது. இந்த வழக்கு தொடர்பாக மத்திய உள்துறை செயலருக்கு சிபிஐ அதிகாரி எழுதியதாக சமூக வலைதளத்தில் கடிதம் ஒன்று பரவியது. அதில் இந்த வழக்கை விசாரித்து வரும் கொல்கத்தாவைச் சேர்ந்த சிபிஐ இணை இயக்குநர் ஆகாஷ் நாக் இந்த வழக்கு தொடர்பாக மத்திய உள்துறை செயலருக்கு சிபிஐ அதிகாரி எழுதியதாக சமூக வலைதளத்தில் கடிதம் ஒன்று பரவியது. அதில் இந்த வழக்கை விசாரித்து வரும் கொல்கத்தாவைச் சேர்ந்த சிபிஐ இணை இயக்குநர் ஆகாஷ் நாக் இந்த வழக்கை விசாரிப்பதிலிருந்து தன்னை விடுவிக்க கோரிக்கை வைத்திருப்பதாக கூறப்பட்டுள்ளது. ஆனால் இது போலியான கடிதம் என்று சிபிஐ விளக்கம் கொடுத்துள்ளது. இதுகுறித்து சிபிஐ வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், கொல்கத்தா பெண் பயிற்சி மருத்துவர் கொலை வழக்கை விசாரிக்கும் சிபிஐ அதிகாரி பெயரில் சமூக வலைதளங்களில் உலாவரும் கடிதம் போலியானது. கொல்கத்தா சிபிஐயில் ஆகாஷ் நாக் என்ற பெயரில் எந்த அதிகாரியும் வேலை செய்யவில்லை. இந்த வழக்கை கொல்கத்தாவைச் சேர்ந்த சிபிஐ அதிகாரிகளே விசாரிக்கவில்லை. டெல்லியில் உள்ள சிபிஐ தலைமையகத்தைச் சேர்ந்த அதிகாரிகள் நேரடியாக விசாரித்து வருகின்றனர் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாஜகவுக்கு ஆதரவாக இந்துக்களின் வாக்கு வங்கி மாறிவிடுமோ என்ற அச்சத்தில் திமுக இப்போது முத்தமிழ் முருகன் மாநாட்டை நடத்துகிறது என்று மத்திய இணையமைச்சர் எல் முருகன் தெரிவித்துள்ளார். நெல்லை மாவட்டம் பாளையங்கோட்டையில் சுதந்திர போராட்ட வீரர் ஒண்டி வீரன் நினைவு தினத்தை ஒட்டி அவரது மணிமண்டபத்தில் உள்ள சிலைக்கு மத்திய இணையமைச்சர் முருகன் மரியாதை செலுத்தினார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவரிடம் திமுகவும் பாஜகவும் இணக்கம் காட்டுகிறதா என்ற கேள்வி எழுப்பப்பட்டது. அதற்கு பதிலளித்த அவர், ஒரு நிகழ்ச்சியை வைத்து இதுபோன்று தீர்மானிக்க முடியாது. மாநில அரசின் சார்பில் நடைபெற்ற ஒரு நிகழ்ச்சியில் பாதுகாப்புத்துறை அமைச்சர் கலந்து கொண்டார். அது அரசியலுக்கு அப்பாற்பட்டது. அதை அரசியலாக பார்க்கக்கூடாது என்று பதிலளித்தார். பின்னர் பழனியில் நடைபெற இருக்கும் முத்தமிழ் முருகன் மாநாடு குறித்து பேசிய அவர், கந்தசஷ்டி கவசத்தை இழிவுபடுத்தியவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க கோரி நாங்கள் வேல் யாத்திரை நடத்தினோம். அதற்கு முருக பக்தர்களிடையே நல்ல வரவேற்பு கிடைத்தது. பாஜகவுக்கு ஆதரவாக இந்துக்களின் வாக்கு வங்கி மாறிவிடுமோ என்ற அச்சத்தில் திமுக இப்போது முத்தமிழ் முருகன் மாநாட்டை நடத்துகிறது என்று விமர்சித்துள்ளார்.
சிறப்பு நீதிமன்றங்களின் செயல்பாடு, செயல்திறன் மற்றும் ஒட்டுமொத்த தாக்கம் குறித்து விரிவான மதிப்பீடு செய்வதற்கான பரிந்துரைகளை வழங்கும்படி பல்வேறு உயர்கல்வி நிறுவனங்களுக்கு மத்திய சட்ட அமைச்சகம் அழைப்பு விடுத்துள்ளது. எம்பி, எம்எல்ஏக்கள் மீதான குற்ற வழக்குகளை விரைவாக விசாரிக்க சிறப்பு நீதிமன்றங்களின் செயல்பாடு, செயல்திறன் மற்றும் ஒட்டுமொத்த தாக்கம் குறித்து விரிவான மதிப்பீடு செய்வதற்கான பரிந்துரைகளை வழங்கும்படி பல்வேறு உயர்கல்வி நிறுவனங்களுக்கு மத்திய சட்ட அமைச்சகம் அழைப்பு விடுத்துள்ளது.
எம்பி, எம்எல்ஏக்கள் மீதான குற்ற வழக்குகளை விரைவாக விசாரிக்க சிறப்பு நீதிமன்றத்தை அமைக்கும்படி உச்சநீதிமன்றம் இரண்டாயிரத்து பதினேழில் உத்தரவிட்டது. இதைத் தொடர்ந்து நாடு முழுவதும் பன்னிரண்டு சிறப்பு நீதிமன்றங்கள் அமைக்கப்பட்டன. டெல்லியில் இரண்டு, தமிழகம், உத்தரப்பிரதேசம், பீகார், மேற்கு வங்கம், மத்திய பிரதேசம், மகாராஷ்டிரா, கர்நாடகா, ஆந்திரா, தெலுங்கானா, கேரளா உள்ளிட்ட மாநிலங்களில் தலா ஒரு சிறப்பு நீதிமன்றம் அமைக்கப்பட்டன. இந்த சிறப்பு நீதிமன்றங்களின் செயல்பாடுகளை கண்காணித்து வரும் உச்சநீதிமன்றம் பீகார் மற்றும் கேரளாவில் உள்ள நீதிமன்றங்களின் செயல்பாடுகளை நிறுத்தும்படி இரண்டாயிரத்து பதினெட்டில் உத்தரவிட்டது. உத்தரப்பிரதேசத்தில் உள்ள நீதிமன்றத்தில் ஐம்பது வழக்குகளில் தீர்ப்பு வழங்கப்பட்டுள்ளன. ஆயிரத்து நூற்று முப்பத்தி ஏழு வழக்குகள் நிலுவையில் உள்ளன. மத்திய பிரதேசத்தில் இருக்கும் நீதிமன்றத்தில் ஐந்து வழக்குகள் தீர்த்து வைக்கப்பட்டுள்ளன. முன்னூற்று பத்தொன்பது வழக்குகள் நிலுவையில் உள்ளன. மகாராஷ்டிர நீதிமன்றத்தில் பதிமூன்று வழக்குகள் முடித்து வைக்கப்பட்டுள்ளன. நானூற்று பத்தொன்பது வழக்குகள் நிலுவையில் உள்ளன. மற்ற நீதிமன்றங்களின் வழக்கு விவரங்கள் தெரிவிக்கப்படவில்லை. இந்நிலையில் இந்த சிறப்பு நீதிமன்றங்களின் செயல்பாடு, செயல்திறன் மற்றும் ஒட்டுமொத்த தாக்கம் குறித்து விரிவான மதிப்பீடு செய்வது தொடர்பாக பரிந்துரைகளை அளிக்கும்படி ஐ I am, I I T மற்றும் சட்ட பல்கலைக்கழகங்கள், நீதித்துறை சார்ந்த உயர்கல்வி நிறுவனங்களுக்கு மத்திய சட்ட அமைச்சகம் அழைப்பு விடுத்துள்ளது. கொல்கத்தா பயிற்சி மருத்துவர் படுகொலை வழக்கில் சரமாரி கேள்விகளால் மேற்குவங்க அரசை விளாசிய உச்சநீதிமன்றம் இந்த வழக்கு தொடர்பான விசாரணை அறிக்கையை வரும் வியாழக்கிழமைக்குள் தாக்கல் செய்ய சிபிஐக்கு உத்தரவிட்டது. மேற்கு வங்கத்தின் கொல்கத்தாவில் ஆர்ஜிகர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் முதுநிலை இரண்டாம் ஆண்டு படித்த முப்பத்தி ஓரு வயது பெண் பயிற்சி மருத்துவர் பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டு கொல்லப்பட்டார். இது குறித்த வழக்கை சிபிஐ விசாரித்து வருகிறது. இந்த வழக்கை உச்சநீதிமன்றம் தாமாக முன்வந்து விசாரணைக்கு எடுத்துக்கொண்டது. தலைமை நீதிபதி சந்திரசூட் தலைமையிலான அமர்வு முன் இன்று இந்த வழக்கு விசாரணைக்கு வந்தது. அப்போது பேசிய நீதிபதிகள், மருத்துவர்களின் பாதுகாப்பை உறுதி செய்ய தேசிய அளவில் வழிகாட்டு நெறிமுறைகள் வகுக்க வேண்டும். வழிகாட்டு நெறிமுறைகள் என்பது காகித அளவில் இல்லாமல் செயலில் இருக்க வேண்டும். இது கொல்கத்தா மருத்துவமனை பிரச்சினை மட்டுமல்ல, ஒட்டுமொத்த மருத்துவர்களின் பிரச்சினை. மருத்துவர்களின் பாதுகாப்பை உறுதி செய்ய தேசிய அளவில் குழு அமைக்க வேண்டும் என்று தெரிவித்தனர். மேலும் வேலை செய்யும் இடங்களில் மருத்துவர்களின் பாதுகாப்பு தொடர்பாக பல கேள்விகள் எழுகிறது என்று கூறிய நீதிபதிகள், உயிரிழந்த பெண்ணின் புகைப்படங்கள் அதிகளவில் வெளியாகியுள்ளது. அதில் போலீசார் ஏன் நடவடிக்கை எடுக்கவில்லை, எஃப்ஐஆர் ஏன் தாமதமாக பதிவு செய்யப்பட்டது, உடலை ஒப்படைத்த பின்னர் எஃப்ஐஆர் பதிவு செய்யப்பட்டது ஏன், குற்றம் நடந்த பகுதிகளை சீலிடாதது ஏன், மாணவி தற்கொலைதான் செய்து கொண்டார் என அவரின் பெற்றோரிடம் கூறியது யார், மருத்துவமனை மீது தாக்குதல் நடத்தும் வரை போலீசார் பார்த்து கொண்டிருந்தது ஏன்? கொலை வழக்காகவோ அல்லது பலாத்காரம் தொடர்பாகவோ வழக்கு பதியாமல் காலம் தாழ்த்தியது ஏன்? கொல்லப்பட்ட மாணவியின் உடலை அவரின் பெற்றோர்கள் பார்க்க விடாமல் பல மணி நேரம் தடுத்தது ஏன் என்று சரமாரியாக மேற்கு வங்க அரசுக்கு கேள்வி எழுப்பினர். தொடர்ந்து பேசிய நீதிபதிகள், மருத்துவர்கள் பாதுகாப்பு தொடர்பாக தேசிய அளவில் ஒரு குழுவை நாங்கள் அமைக்கிறோம். அதில் அதிகாரப்பூர்வ உறுப்பினர்களாக மத்திய அரசின் அமைச்சரவை செயலர், மத்திய அரசின் உள்துறை செயலர், மத்திய சுகாதார அமைச்சக செயலர், தேசிய மருத்துவ ஆணைய தலைவர், தேசிய தேர்வாளர்கள் குழு தலைவர் ஆகியோர் இருப்பார்கள். அவர்களை தவிர அறுவை சிகிச்சை நிபுணர் வைஸ் அட்மிரல் ஆர் சரீன், மூத்த மருத்துவர்கள் நாகேஸ்வர் ரெட்டி, ஸ்ரீனிவாஸ், பிரதிமா மூர்த்தி உட்பட மொத்தம் ஒன்பது பேர் உறுப்பினர்களாக இருப்பார்கள் என்று தெரிவித்தனர். சிறப்பு நீதிமன்றங்களின் செயல்பாடு, செயல்திறன் மற்றும் ஒட்டுமொத்த தாக்கம் குறித்து விரிவான மதிப்பீடு செய்வதற்கான பரிந்துரைகளை வழங்கும்படி பல்வேறு உயர்கல்வி நிறுவனங்களுக்கு மத்திய சட்ட அமைச்சகம் அழைப்பு விடுத்துள்ளது. எம்பி, எம்எல்ஏக்கள் மீதான குற்ற வழக்குகளை விரைவாக விசாரிக்க சிறப்பு நீதிமன்றங்களின் செயல்பாடு, செயல்திறன் மற்றும் ஒட்டுமொத்த தாக்கம் குறித்து விரிவான மதிப்பீடு செய்வதற்கான பரிந்துரைகளை வழங்கும்படி பல்வேறு உயர்கல்வி நிறுவனங்களுக்கு மத்திய சட்ட அமைச்சகம் அழைப்பு விடுத்துள்ளது. எம்பி, எம்எல்ஏக்கள் மீதான குற்ற வழக்குகளை விரைவாக விசாரிக்க சிறப்பு நீதிமன்றத்தை அமைக்கும்படி உச்சநீதிமன்றம் இரண்டாயிரத்து பதினேழில் உத்தரவிட்டது. இதைத் தொடர்ந்து நாடு முழுவதும் பன்னிரண்டு சிறப்பு நீதிமன்றங்கள் அமைக்கப்பட்டன. டெல்லியில் இரண்டு, தமிழகம், உத்தரப்பிரதேசம், பீகார், மேற்கு வங்கம், மத்திய பிரதேசம், மகாராஷ்டிரா, கர்நாடகா, ஆந்திரா, தெலுங்கானா, கேரளா உள்ளிட்ட மாநிலங்களில் தலா ஒரு சிறப்பு நீதிமன்றம் அமைக்கப்பட்டன. இந்த சிறப்பு நீதிமன்றங்களின் செயல்பாடுகளை கண்காணித்து வரும் உச்சநீதிமன்றம் பீகார் மற்றும் கேரளாவில் உள்ள நீதிமன்றங்களின் செயல்பாடுகளை நிறுத்தும்படி இரண்டாயிரத்து பதினெட்டில் உத்தரவிட்டது. உத்தரப்பிரதேசத்தில் உள்ள நீதிமன்றத்தில் ஐம்பது வழக்குகளில் தீர்ப்பு வழங்கப்பட்டுள்ளன. ஆயிரத்து நூற்று முப்பத்தி ஏழு வழக்குகள் நிலுவையில் உள்ளன. மத்திய பிரதேசத்தில் இருக்கும் நீதிமன்றத்தில் ஐந்து வழக்குகள் தீர்த்து வைக்கப்பட்டுள்ளன. முன்னூற்று பத்தொன்பது வழக்குகள் நிலுவையில் உள்ளன. மகாராஷ்டிரா நீதிமன்றத்தில் பதிமூன்று வழக்குகள் முடித்து வைக்கப்பட்டுள்ளன. நானூற்று பத்தொன்பது வழக்குகள் நிலுவையில் உள்ளன. மற்ற நீதிமன்றங்களின் வழக்கு விவரங்கள் தெரிவிக்கப்படவில்லை. இந்நிலையில் இந்த சிறப்பு நீதிமன்றங்களின் செயல்பாடு, செயல்திறன் மற்றும் ஒட்டுமொத்த தாக்கம் குறித்து விரிவான மதிப்பீடு செய்வது தொடர்பாக பரிந்துரைகளை அளிக்கும்படி ஐஐஎம், ஐஐடி மற்றும் சட்ட பல்கலைக்கழகங்கள், நீதித்துறை சார்ந்த உயர்கல்வி நிறுவனங்களுக்கு மத்திய சட்ட அமைச்சகம் அழைப்பு விடுத்துள்ளது.
திமுக பாஜக ரகசிய கூட்டணி வைத்திருப்பதாக விமர்சனங்கள் எழுந்த நிலையில் மத்திய அரசுடன் எப்படி நெருக்கமாக இருக்க முடியும் என்று கனிமொழி எம்பி கேள்வி எழுப்பியுள்ளார். மறைந்த முன்னாள் முதல்வர் கருணாநிதியின் உருவப்படம் பொறித்த நாணய வெளியீட்டு விழாவில் மத்திய அமைச்சர் ராஜ்நாத் சிங், இணையமைச்சர் எல் முருகன் மற்றும் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இதற்கு எதிராக திமுக பாஜக ரகசிய கூட்டணி வைத்துள்ளது என்று அதிமுக உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் விமர்சனம் செய்திருந்தன. இந்நிலையில் சுதந்திர போராட்ட வீரர் ஒண்டி வீரனின் இருநூற்று ஐம்பத்தி மூன்றாவது நினைவு தினத்தை முன்னிட்டு தமிழக அரசு சார்பில் நெல்லை பாளையங்கோட்டை நீதிமன்றம் எதிரே உள்ள அவரது மணி மண்டபத்தில் உள்ள ஒண்டி வீரன் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்திய பின் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய திமுக எம்பி கனிமொழி, மத்திய அரசின் நிதிநிலை அறிக்கையில் அனைவருக்கும் கல்வி திட்டத்தின் கீழ் வரக்கூடிய நிதியும் மெட்ரோ ரயில் திட்டத்துக்கான நிதியும் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட சென்னை, தூத்துக்குடி மக்களுக்கான நிவாரண நிதியும் வரவில்லை. மாநில உரிமைக்காக போராடும் போது முன்னாள் முதல்வர் கருணாநிதியைப் போல் முதல்வர் ஸ்டாலின் உறுதியாக இருப்பார் என்று கனிமொழி தெரிவித்தார். பட்ஜெட்டில் தெற்கு ரயில்வே திட்டங்களுக்கு ஒதுக்கப்பட்ட நிதி ஏமாற்றத்தை ஏற்படுத்தும் வகையில் இருக்கிறது என்று ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவுக்கு தமிழக முதல்வர் ஸ்டாலின் கடிதம் எழுதியிருந்த நிலையில் முதல்வருக்கு தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை புள்ளி விவரத்தோடு பதில் கொடுத்துள்ளார். அண்ணாமலை வெளியிட்டுள்ள பதிவில் தெற்கு ரயில்வேக்கான தமிழ்நாடு சார்ந்த திட்டங்களுக்கு திருத்தப்பட்ட திட்டத்தில் ஆயிரத்து அறுநூற்று தொன்னூற்று ஆறு கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளது. இரட்டிப்பு பணிகளுக்கான தமிழ்நாடு சார்ந்த திட்டங்களுக்கு இடைக்கால பட்ஜெட் ஒதுக்கீடு ஆயிரத்து நானூற்று முப்பத்தி ஏழு கோடி ரூபாய், இருநூற்று ஐம்பத்து ஒன்பது கோடி ரூபாய் ஒதுக்கீடு அதிகரித்துள்ளது. தமிழகத்தில் திருச்சிராப்பள்ளி, நாகூர், காரைக்கால் இருப்பு பாதை மற்றும் பணிக்கு நூற்று முப்பத்தி ஐந்து கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளது. தென்னக ரயில்வேயின் பாதை புதுப்பித்தல்களுக்கான ஒட்டுமொத்த பட்ஜெட் ஆயிரத்து இருநூற்று நாற்பது கோடி ரூபாயில் இருந்து ஆயிரத்து அறுநூற்று தொன்னூற்று ஐந்து கோடி ரூபாயாக அதிகரித்துள்ளது. இந்த பாதை புதுப்பித்தல் திட்டங்களில் பெரும்பாலானவை தமிழ்நாட்டில் உள்ள தெற்கு ரயில்வேயின் கீழ் உள்ள கோட்டங்களுக்கு ஒதுக்கப்பட்டுள்ளன. தமிழ்நாடு கோட்டங்களுக்கு புதிய வழித்தடங்களுக்கான பட்ஜெட் குறைக்கப்பட்டாலும் இரட்டிப்பு பணிகள், இருப்பு பாதை மாற்றம் மற்றும் புதுப்பித்தல் ஆகியவற்றுக்கான நிதி ஒதுக்கீடு அதிகரிக்கப்பட்டுள்ளது என்று தெரிவித்துள்ளார். மேலும் தமிழக முதல்வர் ஸ்டாலினுக்கு சில கேள்விகளையும் அண்ணாமலை எழுப்பியுள்ளார். மதுரை தூத்துக்குடி வழியாக அருப்புக்கோட்டை புதிய பாதை அமைக்க தோராயமாக எண்ணூற்று எழுபது புள்ளி தொன்னூற்றி எட்டு ஹெக்டேர் நிலம் தேவை. ஆனால் டிசம்பர் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று நிலவரப்படி எழுபத்து நான்கு புள்ளி எண்பத்தி ஏழு ஹெக்டேர் நிலம் மட்டுமே கையகப்படுத்தப்பட்டது. நிலம் கையகப்படுத்துதலின் நிலையை தமிழக அரசு தெளிவுபடுத்த முடியுமா? திண்டிவனம் மற்றும் திருவண்ணாமலை இடையே புதிய வழித்தடத்திற்கான நிலம் கையகப்படுத்தும் பணி இரண்டாயிரத்து பத்திலிருந்து நடந்து வருகிறது. கையகப்படுத்தும் பணி முடிந்ததா? பட்ஜெட் குறைக்கப்படும் மற்ற புதிய ரயில் பாதைகளுக்கும் இதேபோன்ற கேள்வி எழுகிறது. அதற்கு பதில் சொல்ல வேண்டிய கடமை திமுக அரசுக்கு இருக்கிறது என்று அண்ணாமலை தெரிவித்துள்ளார். மேலும் இரண்டாயிரத்து ஒன்பது இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு திமுக காங்கிரஸ் ஆட்சியின் போது தமிழகத்திற்கான சராசரி ஆண்டு பட்ஜெட் செலவு ஆண்டுக்கு எண்ணூற்று எழுபத்து ஒன்பது கோடி ரூபாயாக இருந்தது. கடந்த பத்து ஆண்டுகளில் அனைத்து துறைகளிலும் தமிழகத்திற்கான நிதி ஒதுக்கீடு அதிகரித்துள்ளது என்றாலும் இந்த ஆண்டு ரயில்வே பட்ஜெட்டில் தமிழகத்திற்கு ஆறாயிரத்து முன்னூற்று அறுபத்தி இரண்டு கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டது அதற்கு சான்றாக அமைந்துவிட்டது என்று தெரிவித்துள்ளார். உலகம் முழுவதும் குரங்கு அம்மை தொற்று பரவல் அதிகரித்து வருவதால் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மத்திய அரசு மேற்கொண்டுள்ளது. வெளிநாட்டில் இருந்து வருபவர்களை பரிசோதனை செய்த பிறகே அனுமதிக்க விமான நிலைய அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டுள்ளது. ஆப்பிரிக்காவின் பல பகுதிகளில் குரங்கு அம்மை வேகமாக பரவி வருவதை அடுத்து உலக சுகாதார அமைப்பு ஆகஸ்ட் பதினான்கில் பொது சுகாதார அவசர நிலையை அறிவித்தது. ஆப்பிரிக்க நாடுகளில் மட்டுமே சமீப காலமாக தென்பட்ட இந்த நோய் இப்போது ஐரோப்பிய ஆசிய நாடுகளிலும் பரவ ஆரம்பித்துள்ளது. சிங்கப்பூரில் கூட பத்து பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். இந்தியாவில் குரங்கு அம்மை பாதிப்பை எதிர்கொள்வதற்கான தயார் நிலையை மதிப்பீடு செய்வதற்கான உயர்நிலை குழு கூட்டம் பிரதமரின் முதன்மை செயலர் பி கே மிஸ்ரா தலைமையில் நடைபெற்றது. இதையடுத்து இந்திய மருத்துவ கவுன்சிலுடன் இணைக்கப்பட்ட we are D L ஆய்வகங்கள் தயார் நிலையில் இருக்குமாறு மத்திய அரசு உத்தரவிட்டுள்ளது. இந்தியாவில் பாதிப்பு ஏற்படாமல் தவிர்க்க விமான நிலையங்கள் எல்லைகளில் பயணிகளுக்கான பரிசோதனை தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது. தொற்று பாதிக்கப்பட்டவர்களை தனிமைப்படுத்தவும் சிகிச்சை அளிக்கவும் டெல்லியில் மூன்று அரசு மருத்துவமனைகள் தயாராக உள்ளன. குரங்கு அம்மை நோயாளிகளுக்கு சிகிச்சை அளிக்க மருத்துவமனைகளை மாநில அரசுகள் தயார் நிலையில் வைத்திருக்க வேண்டும் என்று மத்திய அரசு அறிவுறுத்தியுள்ளது. இந்தியாவில் தற்போது வரை யாருக்கும் குரங்கு அம்மை தொற்று பாதிப்பு இல்லை என அதிகாரிகள் தெரிவித்தனர்.